Welcome to Shorthand Tamizha. இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நடந்து முடிஞ்ச பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான typewriting and shorthand எக்ஸாமுக்கான certificate update பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாமுக்கான ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட் வந்து இதுக்கு முன்னாடியே ஆன்லைனில் வந்துருச்சு. நீங்கள் எல்லோரும் டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க. இப்போ இதுக்கான ஒரிஜினல் சர்டிஃபிகேட் வந்து இன்ஸ்டியூட்டுக்கு வந்துருச்சு, சரிங்களா? இப்போ நீங்கள் இன்ஸ்டியூட்டில் அப்ளை பண்ணியிருந்த ஸ்டூடெண்ட்ஸ்னால் ஒரு ஒரு இன்ஸ்டியூட்லேயும் நீங்கள் போய் கேட்டு வாங்கிக்கலாம். இதே நீங்கள் ப்ரைவேட்டாக அப்ளை பண்ணியிருந்த ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னா இன்னும் ஒன் வீக்குள்ளே ஒரு ஒருத்தர் வீட்டுக்கும் வந்து உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் வந்து வந்துடும், சரிங்களா? அடுத்தது வந்து இப்போ அடுத்த எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதுக்கு வந்து சென்டரை செலக்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து இன்னும் எனேபிள் ஆகலை. இதை பற்றின அப்டேட் வந்து நம்ம அடுத்து நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுறோம், சரிங்களா? ஸோ வந்து நீங்கள் அந்த அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸோ நோட்டிஃபிகேஷனை வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலுக்குன்னு தனியாக வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டு ஸோ அஃபீஷியல் அப்டேட் எல்லாமே வந்து உடனுக்குடன் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? ஸோ நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து ஒரு ஒரு அப்டேட்டும் வந்து நம்ம சேனலில் தொடர்ந்து வரும். நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க.